முப்பத்து முக்கோடி தேவர் குடியிருக்கிறான்றான் பசுமாட்டுல.
ஆமாம்.
எதுல?
ஆ பசுமாடு பசுமாடு.
பசு கோமாதான்றான்.
ஆ கோமாதா.
முப்பத்து முக்கோடி தேவர் இருக்கிறான்.
ஆ
அதுல ஒருத்தன் கூட அந்த மாட்டை காப்பாற்ற மாட்டான்.
காப்பாற்றலாம்.
நாலு சக்கர வாகனம் எங்கடா நிக்குது?
நாலு சக்கர வாகனம் ரோட்டு ஓரத்தில்.
ரோட்டு வாரத்தில் நின்று பகோடா போட்டு துண்ணுங்கிறான் பசுமாட்டை.
ஓ ஆ பிக் பிரியாணி பிரியாணி கூட போடுறாங்க.
ஆ டேய் டேய் முப்பத்து முக்கோடி தேவர்கள் குடியிருக்கக்கூடிய பசுவை பச்சையா அறுத்து சாப்பிட்றான்.
ஏ ஏ அறுத்து சாப்பிட்றாங்க.
சாப்பிடலாமா?
ஆ சாப்பிடக்கூடாதுங்க, சாப்பிடக்கூடாதுங்க.
டேய் கடவுள் தானே நீங்க.
ஆ அதை காப்பாற்றலாம்ல.
அதில் புரதச்சத்து அதிகமாக இருக்கின்றது. ஏய் பசு சாதி என்றால் பக்கத்துல போலாமா?
ஆ ஏ பக்கத்தில் போகக்கூடாதுங்க, பயத்தை
போன நேரம் பார்த்து என்ன பண்ணோம்? இடிக்கும் தலையாட்டம் எட்டி வதிக்கும்.
ஒதிக்கும் ஒதிக்கித்து ஒதிக்கும் முடியாதுங்க.
பார்ப்பான். ஏன்னா நம்ப முடியுமா? டேய் ஒரு விசேஷத்துக்கு வரோம், ஒரு வீடு குத்தனத்துக்கு வரோம், ஒரு கல்யாணத்துக்கு வரோம்.
ஆ ஏ வராங்க. ஏ
அவன் போட்டுக்கிற லிஸ்ட்டுங்களை பார்த்தா எவ்வளோக்கு இது?
லிஸ்ட்டு ஒம்பது தேங்காய் வாங்க, ஒம்பது கால்சு
மகாராஜா,
ஆ
நிறுத்தணும்.
ரெண்டு வீடு நான் குடும்பம் போனேன், மொத்தம் அப்படியே வாரி ஒரு மூட்டை கட்டி எடுத்துக்கிறான்.
ஆ இதில் பையில எத்தி வச்சுட்டு என் பைய தந்து என் வண்டியில வச்சிருன்றான்.
ஆ ஆ வண்டியில் வைக்கணும், இல்லைன்னா எதுவுமே ஓட்ட வைக்கணும்.
எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வீடு கட்டினா பாப்பா வந்து எடுத்தாந்து வச்சேன்.
ஆ ஏ ஆ என்ன என்ன மந்திரம் சொன்னாங்க ஐயா?
மந்திரம் சொல்லுவான்னு என்ன சொல்றான் மந்திரம்? ரெண்டு பேர் வந்தானுங்க.
ஆ சின்ன ஐயர் பெரிய ஐயர்.
ஆ என்ன சொல்றான்?
ஆ முதல்ல பெரிய ஐயர் என்ன சொன்னார்?
நான் பார்த்த பாப்பாத்தி சூத்த நீ பாத்தியா அப்படின்ற அந்த பாப்பான்.
ஓ ஆ பெரிய பாப்பா சின்ன பாப்பா.
அவன் அவன் என்ன சொல்றான்? இவன் பேர் கிருஷ்ணன் பழுகுது.
ஆ ஆ
சமத்தாண்டா சுத்துதாண்டா சந்தான கிருஷ்ணா,
பெண்ணா பெண்ண நல்ல மந்திரம் தான்
இத்த தோட்டத்துக்காக நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு சாமான்களை வாங்கி வந்து வச்சா அந்த மாதிரி பண்றாங்க அவனுங்க.
வாங்கி வந்து கொடுத்து கொடுத்தாங்க.
அடாய் பிரம்மா, ஏய் அனுதினமும்
ஆ ஆ
அப்படியே பிரமண தேவா.
அரண்மனையிலே இருக்கக்கூடிய கோ மாடு பசு மாடுகளை அனுதினமும் சுத்தம் பண்ணணும்.
ஆமாம், சுத்தம் பண்ற வேலை
ஏய், இனிமேல் பட்டு மாட்டை சூத்தெல்லாம் நீ தான் கழுவணும்,
நமக்கு வேலை கிடையாது.
அது கழிவுகளை இவன் தான் அகற்றணும்.
ஆ மாட்டு சொத்தை நீ தான் கழுவணும்,
அந்த சாணியெல்லாம் வாரணும்.
அனைத்து பணிவிடைகளையும் புறப்படுப்போ.
நீ தான் செய்யணும். ஓ ஓ கூடுமா கூடாதா கோவிந்தா கோபாலா, கூடுமா கூடாதா கோவிந்தா கோபாலோ, கூடையத்தா கூடி வீடும் கோவிந்தா கோபாலோ, கூடையத்தா கூடி வீடும் கோவிந்தா கோபாலோ, கூடுமா கூடாதோ கூடையத்தா கூடி வீடும்.
அப்படியே ஏய் எங்கும் நிறை தெய்வம் எனக்கிணை.
நீங்க தாங்க, யாரும் கிடையாது, யாரும் கிடையாது.
யாரும் கிடையாது,
அந்த தேவரை என்ன செய்தேன்?
என்னங்க சென்னையில் போட்டோம், சென்னையில் போட்டோம்.
சிறையிலே அடைத்து திக்கு திசை எங்கும் ஈரேழு பதினான்கு உலகம், மேலே ஏழு உலகம், கீழே ஏழு, எல்லாத்தையும் என்ன பண்ணிக்கிறான்?
ஏய் உலகம் ஏழு ஏழு உலகம். என்ன பண்ணீங்க?
என்னுடைய ஆட்சி.
ஆட்சி தாங்க தாங்க, உன்னுடைய ஆட்சி தான்,
எனக்கு என்ன யாருன்னா இருக்கிறாங்களா?
யாரும் கிடையாது அவனை தவிர.
யாரும் கிடையாது என்ன ஒருவனை தவிர.
யாவர்க்கு யாரு ஏய் யாவர்க்கு யாரினி மேலே என யார் எதிர்ப்பார்வரே?
ஐயா ஆமாம், இதுக்கு மேல் பத்து யாரும் கிடையாது. இருந்தா தானே, யாரும் இருந்தாலும் உமை எதிர்ப்பதற்கு.
சேவர் கொடியோன் கொடி பிடிக்க காவர் கடங்கிய கருத்தில் உரைக்க கதி என்றுனை மதிசூதிர கலவை நகரிலே வாழக்கூடிய கரிவரதன் பேர்ல குமாரவாதியார் எழுதுகிறார்.
ஏ உரைக்க ஏ சுந்திர ஏ கரிவரதன்
அவருடைய அன்னவரினுடைய பெயராலே குமாரசுவாமி ஆசிரியர் எதை இந்த காவியத்தை,
ஏ எழுதியிருக்கார். எதையா? ஏ இந்த கதையை, இரணியன் கதையை.
அதாவது நிறைய ஆட்டக்காரர் சொல்லுவாங்க இரண்ய விலாசம் கொடலபுரம் கூத்துறான்னு.
ஏ ஏ கூத்து யாருக்கு தெரியும்?
அது யாருக்கு தெரியும்?
நமக்கு தெரியும்.
ம் முட்டையிடுற கோழிக்கு தானே தெரியும், வலி தெரியும்.
அவங்களுக்கெல்லாம் தெரியுமா? அவன் சுத்து வழி தெரியும்.
வலின்னு சொல்கிறா.
ஆ சரியா.
ஆ அது கஷ்டம், அதுக்கு தான் தெரியும்.
ஆமாம்,
ஆடுற அந்தந்த கலைஞருக்கு தான் இந்த வலி தெரியும்.
வழி தெரியும். ஆமாம் ஐயா, ஆமாம் ஐயா, உண்டு தாங்க, உண்டு தாங்க.
என்ன இது உண்டா இல்லையா?
உண்மை உண்மை உண்மை.
ஆ ஏய் அப்படி யாவர்க்கு யாரினி மேலே என யாராகிலும் எதிர்க்க முடியுமா?
ஆ ஆ மேலே முடியாதுங்க.
சாகாவரம் வேகாவுடன் போகா செல்வோம்.
செல்வம்.
முந்திய மும்மூர்த்தி நாள் சபை.